அடியே அடியே அடியே, எவ்வளவு பேச்சு பேசுற ஏண்டி நாரமுண்டை, ஏண்டி எச்சக்களை எச்ச பொறுக்கி நாயே, உன் பிள்ளைங்க இப்படி நானே வள்ளிக்குதோ. இன்னும் நீ ஒவ்வொரு லைவ்லையும் 8 நிமிஷம் வீடியோவில் உட்காந்து புள்ள கொடுக்குறவன் புள்ள கொடுக்குறவன் 10 மாசத்துல புள்ள கொடுத்துருவேன், 8 மாசத்துல கொடுத்துருவேன்னு சொல்லி பேசுறியே எடுவட்ட எச்சக்களை முண்டை. அப்போ அங்கே மட்டும் இடிக்கல என் பிள்ளைய பொம்பளை புள்ள பொறுக்கின்றது மாதிரி நீ கொண்டுட்டு வருவ. நான் நினைச்சேன்னா கல்யாணத்தையே நான் முடிக்க விட மாட்டேன்னு சொல்லுவேன். ஒரு விபச்சாரி நாய், ஒரு வேசி நாய், பல பேர்கிட்ட படுத்த நாய், பல தண்ணி குடிச்ச நாய், நீ இவ்வளோ பேசுவ, நான் ஒவ்வொன்றா பொறுத்துக்கிட்டு உட்காந்துருக்கணுமா? ஏண்டி எச்சக்களை எச்ச பொறுக்கி. sikka பாய், உங்களுக்கு நல்ல தாய் வகுத்துல பிறந்திருக்கீங்க ரைட்டா? சூடு சொரணை வெக்கம் மானம் இதெல்லாம் போய் விபச்சாரிக்கிட்ட எதிர்பார்க்கக்கூடாது, அது வேசிக்கிட்ட எதிர்பார்க்கக்கூடாது, அதெல்லாம் கிடைக்காது. அதனால இதெல்லாம் உங்களுக்கு இருக்குல்ல, நீங்க இங்க வந்துருங்க ரைட்டா? இங்க வந்துருங்க. நீங்க வரலன்னாலும் உங்களை நான் வர்ற வைப்பேன். இது வரைக்கும் நான் போனா போகுது போனா போகுதுன்னு விட்டதுக்கு உங்களுக்கு தெரியும். ஏன்னா இனிமேல் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்பி வந்துருங்க. இனிமேல் இந்த இப்படி மானங்கெட்ட கஞ்சி குடிக்க வேணாம். என்னடி என்னடி புண்ணாக்கு நீ ஆக்கி போட்ட குடிகாரி முண்டை குச்சிக்காரி முண்டை, உனக்காகவே நான் மீன் திங்கலை, நான் உனக்காகவே முட்டை திங்க சொரித்தவளை, உனக்கு ஒத்துக்கிறலன்னா ஒத்துக்கிறாத நீ திங்க மாட்ட. என்னமோ கட்ட பொண்டாட்டி லவ்வரும் கூட இப்படி இருக்க மாட்டாங்க போல. நீ கதை கதையால அளந்து விடுற. குடியாரி குடிச்சு விட்டு சகலத்தையும் தான் சாம்ராஜ்யமா திங்கிற, ஓடுறது மிதக்கிறது தாவுறது குதிக்கிறது எல்லாத்தையும் தான் தின்னுக்கிட்டு இருக்க தருதலை நாயி. அவர் அவ சம்பாத்தியத்துல உட்காந்து சொகுசான வாழ்க்கை. இப்படி எந்த கஸ்டமர்ட்டையும் உன்னால அனுபவிக்க முடியுமா? இப்படி கட்டில் அனுபவிக்க முடிப்பியா? இப்படி ஏசியை பார்த்திருப்பியா? முதல்ல இப்படி ஒரு ஃபேனை பார்த்திருப்பியா? முதல்ல உன் ஆத்தாக்காரி வீட்டில் ஒரு ஃபேன் இருக்காடி, அப்போ அங்கே ஃபேனை பார்க்காதவ இங்கே பார்த்திருப்பியா நீனு? நீ எதுக்குடி, உனக்கு எதுக்குடி இவ்வளோ வாயி, உனக்கு எதுக்குடி இவ்வளோ ரோச புண்டாக்கு? என் தங்கச்சியெல்லாம் சொன்னாளுக ஊர் மேலே போக சொன்னாளுகளா? ஆ, ஊர் மேலே போக சொன்னாளுக போ. இங்கே பாரு, நல்ல சாதிமானா நீ இருந்தேன்னு வச்சுக்கயேன், என் புருஷன் விட்டு ஓடிப்போம். ஏன்னா அவர் வந்துருவார் ரைட்டா? நீ அரிப்பெடுத்து கூப்பிடாத, அரிக்குது அரிக்குது அரிக்குதுன்னு கூப்பிடுற. எது கூப்பிடுற? ஒரு நாளைக்கு அடக்கி ஒட்டிக்கி இருக்க முடியும். ஆனால் இவ்வளவு ஏத்த இருக்கக்கூடாது. வாங்கிட்டியா காசை பூரா? அதான் இப்போ இன்னைக்கு இவ்வளோ உட்காந்து பேசுறியா? அது எப்படி எவனுக்கு பெத்தன்னு தெரியாத நாதாரி நாய் உனக்கே இவ்வளவு வருது. ஏண்டி எடுவட்ட முண்டா, ஒரு உள்ள ஒருத்தவனுக்கு இன்னொரு உள்ள இன்னொருத்தவனுக்கு பெத்த நாய் நீனு. இங்கே பாரு, நான் கேஸ் கொடுத்தேன்னு வச்சுக்கவேன், ஏவே அந்த பிள்ளைக்கு அப்பன்றவன் கூட்டிகிட்டு வரணும் நீனு. நான் என் கூட்டிகிட்டு வர்றேன்ல என் புருஷனை, என் பிள்ளைக்கு சான்றிதழாக கூட்டிகிட்டு வருவேன். நீயும் உன் புருஷன் எவன் இந்த ரெண்டு பிள்ளைக்கு அப்பேன்னு எவன் கூட்டிகிட்டு வரணும். எல்லாம் நான் இனிமேல் உன்னைய நான் எடுக்கிறேன் டெஸ்ட்டு. நீ என்ன என்ன எடுக்கிற? வா வா, அப்படி ஜமாத்துலேயே ஒரு 4 பேரை கூட்டிகிட்டு வர்றேன். கூப்பிட்டு வந்து புருஷன் பொண்டாட்டின்ற நிரூபிக்கிறேன், விபச்சாரி ஓடி போயிரும். வேசி நாயி, உனக்கு இவ்வளவு வார்த்தைகள் ஏண்டி? பத்தியா, இதுதான் பஜாரின்றது. கூட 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 அங்கே இங்கே நாங்கள் லைவ் போடும்போது மட்டும் உசுப்பேத்துறதுக்கு ஒரு தங்கச்சிகளை அனுப்புவேன், அல்ல கையில் உள்ள கையின்னு கூத்தி ஆளுகளை அனுப்புவேன். அவளுக்கு ஏதாவது உசுப்பு, அண்ணே அக்கா பாவண்ணே 24 மணி நேரமும் பிடிச்சிக்கிட்டே இருந்தா கூட என்னைக்கோ ஒரு நாளைக்கு வந்தோடனே கூத்தியா கூட்டங்களை கூவ விட்டு போய் போடுங்கடி, கமெண்ட்டுகளை போடுங்கடி, உங்களுக்கு ஒரு குவார்டர் கோழி பிரியாணி வாங்கி தர்றேன்டின்னு எல்லா வேலையும் பார்த்துட்டு.